வெறும் ரசம்னு நினைக்கிறோம், ஆனால் அது கூட மணமாக ருசியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். எதுவுமே சமைக்க தோணலனா கூட இந்த ரசப்பொடி இருந்தால் ரொம்ப ஈஸியாக ரசம் வச்சிடலாம். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடே மணக்க மணக்க ஒரு ரசப்பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்ஸில் கொடுக்கணுன்றதுக்காக நான் ஆன்லைன் இந்த வெயிங் ஸ்கேல் ஆர்டர் பண்ணேன். கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸோட சமைக்கிறதுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரசப்பொடிக்கு நாற்பது கிராம் துவரம் பருப்பு, நாற்பது கிராம் மிளகு, நாற்பது கிராம் சீரகம், பத்து கிராம் தனியாவை கடாயில் போட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வறுத்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தனியாவை வறுக்கிறப்போ கூடவே அஞ்சுலேருந்து பத்து காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வறுத்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பவுலில் நாலு இடிச்ச பூண்டு, ரெண்டு பழுத்த தக்காளி உப்பு சேர்த்து நல்லா மசிச்சு இதோட தேவையான புளி தண்ணியை கரைச்சி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ரசப்பொடியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையை தாளிச்சிட்டு இதை ஊற்றி ஒரு கொதி வரத்துக்குள்ளேயே ஆஃப் பண்ணிட்டா சூப்பர் டேஸ்டியான ரசம் ரெடி.